சுவாதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத நட்சத்திரம் புதன் புதன் இங்கே வந்து ராகு புதன் இந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தங்க கொஞ்சம் அந்த ஆரம்ப காலகட்டங்களில் ராகு திசையில தான் பிறப்பாங்க பிறந்தால சுவாதியில் பிறந்தாலே முதல்ல என்னன்னா ராகு திசை இவங்களுக்கு கொஞ்சம் பேச்சு தாமதமாகும் ஏன்னா என்ன காற்று தொண்டையிலேருந்து வரக்கூடிய காற்று இந்த புதன்னா இந்த த்ரோட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் த்ரோட்னா இந்த தைராய்டு தைராய்டு அதிகமாகிறது தைராய்டு அந்த நீர் சுரக்கிறது சரிங்களா அது மாதிரியான பிரச்சனையும் வரும் தொண்டையில் பிரச்சனை வரும் இந்த ஷோல்டரில் பிரச்சனை வரும் அதே மாதிரி கைகளில் ப்ராப்ளம் உதன்னா புதன்னா தோல் பட்டை கைகள் அடுத்தது ஸ்கின்னு அடுத்தது நரம்பு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் அதே மாதிரி இந்த ராகு புதன் சேர்ந்தாலும் அப்படி தான் புத்தியை என்ன பண்ணாதுங்க ஒரு நிலையில் வச்சுருக்காது அப்போ இந்த மன தடுமாற்றங்களை கொடுக்க முடியும் பெருசாக ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி புதனால் என்ன கணக்கு கணக்கு போட்டு அதனால் மன உளைச்சல் ஏற்படுத்திவாங்க புதன்னா கணக்கு அப்போ என்னென்னா பிரம்மாண்டமாக ஒரு கணக்கு போட்டு ஒரு திட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு கடைசியில் அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுத்துவாங்க இந்த ராகு புதன்லாம் சம்மந்தப்பட்ட இந்த ஷேர் மார்க்கெட்டுங்க வைநாசிகம் புதனுடைய நட்சத்திரமாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் தான் அவங்க போட்டு பணத்தை என்ன பண்ணுவாங்க இன்வெஸ்ட் பண்ணி இழப்பாங்க அந்த தகவல் தொடர்பு மூலமா இப்ப நிறைய அந்த ஃபோன்லலாம் இது விளையாண்டா அது வருது ஏன்னா என்ன விளையாட்டு இல்லையா பணம் வருது அப்படின்னு சொல்றதுல அந்த ராகு என்னது மாயில் அப்போ அந்த ராகு புதனுடைய அதாவது சுவாதி ஆயுள்ளத்துல புதனுடைய நட்சத்திரமெல்லாம் அந்த வைநாசிகமாக வரவங்க எல்லாமே கொஞ்சம் அதனால பாதிக்கப்பட்டுப்பாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நிறைய பேர் ரகசியமா நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க சரிங்களா இது நம்ம கரெக்டாக அந்த கோச்சாரத்தில் மட்டும் நம்ம கிரகங்களை கரெக்டாக எடுத்துட்டோம்னா இதுல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஓகே நமக்கு இந்த முப்பது நாளைக்கு இப்படி இருக்குது நாம் அதை போய் என்ன பண்ணக்கூடாது சரிங்களா இதுக்கு கோவில் சொல்லலையே சரி ஏன் இப்போ உட்காந்துட்டே நம்ம பேசிடலாம் ஆனா இதை உட்கார்ந்துட்டே நம்ம பேசும்போது என்னாங்கன்னா உங்களுக்கு சரியா புரியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இத வந்து நின்றுட்டு உங்களுக்கு எழுதி போட்டா இப்போ பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் இன்னொரு முறை வீடியோ பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது சரிங்களா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் காட்டு மன்னார் கோவில் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய காட்டு மன்னார் கோவில் சிவனாலயம் ஓமா சிவனாலயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கண்டிப்பாக இங்கே புதன்கிறதுனால என்ன பண்ணுங்க நெய்தி வந்து ஏத்தணும் சரியா புதன் ராகு நெய் நெய் நெய்தியும் ஏத்தி அர்ச்சனை பண்ணி சாமிக்கு போட்டுட்டு கண்டிப்பாக என்ன பண்ணோம் முப்பத்தஞ்சு பேர்த்துக்காவது சாப்பாடு கொடுக்கணும் சாப்பாடு தண்ணியும் கொடுக்கணும் சரிங்களா அப்போ நம்ம முப்பத்தஞ்சு பேர் அப்படின்னா நம்ம ஒரு மாதம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் அந்த முதல் நாள் நான் சொன்னேன் இல்லையா அந்த ஆயுள்யம் கேட்ட ரேவதி இது சம்மந்தப்பட்ட அந்த நட்சத்திரங்கள் வரும்போதோ அல்லது நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க உடனடியாக நமக்கு வேலை செய்யும் சரிங்களா அது கொடுக்காமல் நம்ம போயிட்டு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் மைனஸ் ஏற்படும் சரிங்களா